மனிதன் தனது இச்சையை போக்கிக் கொள்வதற்காக தனது கையினால் அல்லது வேறு சாதனங்களை பயன்படுத்தி இந்திரியத்தை வெளிப்படுத்துவது சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை நாங்கள் பார்ப்போம். இஸ்லாத்துடைய பார்வையில் ஒருவர் தனது இந்திரியத்தை தனது கரத்தினாலோ அல்லது வேறு சாதனங்களை பயன்படுத்தியோ வெளிப்படுத்துவது ஹராமான தடுக்கப்பட்ட செயலாகும். அது அல் குர்ஆனிலும் நபி வழியிலும் மிக தெளிவாக அந்த விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, மருத்துவர்கள் கூட அதனை தடை செய்யப்பட்ட ஒரு விடயம், ஒரு மனிதனுடைய ஆரோக்கிய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சூரத்துல் மோமினூன் ஐந்து ஆறு ஏழாம் வசனங்களில் இவ்வாறு கூறுகிறான். வல்லதீனஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதுன், இறை விசுவாசிகள் தங்களுடைய மர்மஸ்தானங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய மனைவிமார்கள் அல்லது அவர்களுடைய வலக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்கள் மீதே தவிர என்று கூறியிருக்கிறான். ஒரு மனிதன் தனது மனைவியிடத்திலோ அல்லது அடி தனது அடிமைகளிடத்திலோ, அடிமைகள் அடிமை பெண்கள் இந்த காலத்தில் இல்லை, தனது மனைவியிடத்தில் தனது அந்த ஆசையை தீர்ப்பானாக தீர்த்து கொள்வானாக இருந்தால், அவ்வாறு தங்களுடைய மனைவிகளிடத்திலே தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவர்கள் ஃபைன்னஹும் கைரு மலூமீன், அவர்கள் பழிக்கப்பட்டவர்கள் அல்ல. ஃபமனிபுத்தகா வரா அதாலிக ஃபவுலாய்க ஹுமுல் ஆதுன், இதை யார் தாண்டுவார்களோ, இதற்கப்பால் தங்களுடைய இச்சைகளை யார் தீர்த்து கொள்வார்களோ அவர்கள் எல்லை மீறியவர்கள், வரம்பு மீறியவர்கள் என்று இந்த வசனங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஆகவே ஒரு மனிதன் தன்னுடைய மனைவி ஊடாக தனது ஆசையை தீர்த்து கொள்ளாமல் வேறு வழிகளிலே தீர்த்து கொள்வானாக இருந்தால் அவன் வரம்பு மீறியவனாக கருதப்படுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களுக்கு, ஆண்களுக்கு பொதுவாக வழிகாட்டும் பொழுது, யமாஷர ஷபாப், வாலிப கூட்டமே, மனிஸ்ஸதா மின்குமுல் பாஅத, யாருக்கு திருமணத்துடைய சக்தி ஏற்படுமோ, ஃபல்யதஸவ்வஜ், அவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். ஃபைன்னஹு அகத்து லில் பஸர், அது பார்வையை தாழ்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். வாஹ்சனுலில் ஃபர்ஜ், மர்மஸ்தானத்தை ஹராத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். வமல்லம் யஸ்ததி ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், யாருக்கு திருமணத்துக்குரிய சக்தி இல்லையோ அவர்கள் திரும் அவர்கள் நோன்பு நோற்கட்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஃபைன்னஹு லஹு விஜா, அந்த நோன்பு அவர்களுடைய அந்த மனோ இச்சையை கட்டுப்படுத்தும் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது திருமணத்துக்குரிய வசதி, உடல் சக்தி அல்லது வசதி, பொருளாதார வசதி இல்லாதவர்கள் அவர்கள் அந்த ஹலாலான வழிகளைத்தான் தேட வேண்டும். ஹலாலான வழி என்று சொல்லும் பொழுது அவர்கள் இந்த நோன்பின் மூலமாகத்தான் தங்களுடைய அந்த மனோ இச்சையை கட்டுப்படுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, மருத்துவர்கள் தனது கரங்களால் அல்லது வேறு சாதனங்கள் ஊடாக தங்களுடைய அந்த இந்திரியத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களுடைய விடயத்தில் மருத்துவர்கள் சொல்லும் பொழுது அது அதிகமான உடல் பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு மனிதனுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும் என்று கருத்து கூறியிருக்கிறார்கள். உடலுக்கு பாரிய சேதத்தையும் பாதிப்பையும் ஏற்படுத்தும், அவனுடைய அந்த அந்த பாலியல் ரீதியான சக்தியிலே பாதிப்பை ஏற்படுத்தும், அவனுடைய சிந்தனையில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றெல்லாம் சொல்லு சொன்னது மாத்திரமல்ல, அவன் உண்மையான திருமணத்தில் சில நேரம் வெறுப்பை ஏற்படுத்தும் என்று கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு மனிதன் அவனுடைய ஆசையை அவன் இந்த இது போன்ற வழி ஊடாக தனது கரத்தால் இந்திரியத்தை வெளிப்படுத்துவது அல்லது வேறு சாதனங்கள் ஊடாக அந்த இந்திரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய முறையை கையாண்டால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு உண்மையான அந்த ஹலாலான திருமணத்தில் வெறுப்பைத்தான் ஏற்படுத்தும் என்ற கருத்தை கூட மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே ரகசியமான முறையிலே அல்லது பரகசியமான முறையிலே ஒரு ஆணோ பெண்ணோ தனது ஆசையை தனது கரத்தினால் அல்லது வேறு சாதனங்களால் தீர்த்து கொள்வதில் இறைவனை அஞ்சுவார்களாக. அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே கருத்து கொண்டு அக்கறை கொண்டு அதனை தவிர்ந்து கொள்வார் கொள்வார்களாக.